Hi friends, welcome Sri Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டியான உளுந்து சட்னி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, அதே மாதிரி இட்லி, தோசை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கேழ்வரகு களி, கூழுக்கு, நொய்கஞ்சிக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா யூஸ் பண்ணுற உளுந்து பார்த்திங்கன்னா லேடிஸுங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா டைஜஷனுக்கு பார்த்திங்கன்னா இதில் இஞ்சி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு நாலு காஷ்மீர் சில்லி போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப வந்து கரிஞ்சிட வேண்டாம். ஸோ இந்த அளவுக்கு பாருங்க, வறுத்துட்டு எடுத்துருங்க. இதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு முக்கால் கப்பு உளுந்தை போட்டு வறுத்துக்கலாம். உளுந்தும் பார்த்திங்கன்னா மிதமான தீயிலேயே வச்சு வந்து வறுத்தெடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹை ஸ்பீடில் இருந்துச்சுன்னா கரைஞ்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் மிதமான இதுலேயே வறுத்து எடுத்துக்குங்க. உளுந்து கொஞ்சம் சவந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு துண்டு இஞ்சும் ஒரு மூணு பத்த தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுக்குங்க. இதுவும் இது கூடயே நல்லா வறுத்துக்குங்க. தேங்காய் கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் இதில் வந்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். ரொம்ப நல்லது. கறிவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து அரைச்சிடுவோம். அதனால் வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இது வெளியில் தூக்கி போட மாட்டாங்க. இப்போ கறிவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம் இதுலேயே. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஸோ ஹெல்த்துக்கு நல்லது இல்லை, ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம இப்போ போட போகிறோம். ஒரு கோலி குண்டு சைஸு சின்ன சைஸு போட்டாலே போதும். இப்போ புளியும் போட்டு நல்லா வறுத்து இதை ஆற வச்சிடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லா எல்லாத்தையும் போட்டுட்டு ஒன்றா கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்க வரமிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்துட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. இதை நீங்கள் கட்டியாக அரைச்சிங்கன்னா துவையல், கொஞ்சம் சட்னி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நொய்க்கஞ்சிக்கு பழுதுக்கு பழைய சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆறிடுச்சு. இதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு பொரியிறப்போ ஒரு வரமிளகா கறிவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் எடுத்து கொட்டிடுங்க. ஸோ சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம காரம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், இஞ்சி யூஸ் பண்ணியிருப்போம். அந்த காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ஸோ சட்னி செம்ம டேஸ்ட்டாக வரும். சுவையான உளுந்து சட்னி ஆர் உளுந்து துவையல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இது மெயினாக பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ரைஸ் செஞ்சுட்டு இந்த கட்டி துவையல் வச்சிங்கன்னா ஸோ நிறைய சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.